நீ எவ்வளவோ நாளாக காத்திருக்கின்றாய் என் மீது நம்பிக்கை வைத்து. ஆனால் நான் வெறும் ஆறு மணி நேரம்தான் காத்திருக்கின்றேன் அந்த சந்தோஷமான செய்தியை சொல்வதற்கு. இப்பொழுதுதான் நீ காத்திருக்கக்கூடிய அந்த வழியை நானும் உணர்கின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ, நான் எவ்வளவுதான் உனக்கு செய்து கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்பதால் நீ சோர்ந்து போய் விடுகின்றாய். வெகு நாட்களாக ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கின்றாய். அது எவ்வளவு உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கும் என்று நானும் இந்த கணம் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையாகிய உனக்கு அந்த விஷயத்தை இப்பொழுது செய்து கொடுக்க வேண்டும் என்று முடிவோடு வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் இந்த ஆறு முகனுடைய அருள் நிறைந்திருக்கின்றது என்ற ஒன்றை நீ மறவாமல் இருந்தால் உன் மனம் இவ்வளவு கஷ்டப்படாது என்பதை நினைவு கூறுகின்றேன். ஆறு நல்ல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதற்கான கால கட்டங்கள் தான் இது. ஆறு என்கின்ற ஒன்றை எப்பொழுதும் மனதில் நிலைத்து வைத்துக்கொள். இந்த எண் உனக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்கும், அதிர்ஷ்ட எண்ணாக மாறக்கூடிய வாய்ப்பை பெறும். எதை நீ தொடங்கும் பொழுதும் இந்த எண் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீ தொடர்ந்து செய்து வந்தால் அந்த விஷயம் நல்ல விஷயமாக மாறும் பாக்கியத்தை நீ பெற்றிடுவாய். ஆறுமுகனின் வாக்கு இது. ஒவ்வொரு விஷயமாக சொல்கின்றேன், கேட்டுக்கொள். உன் மனதிற்கு வலியை கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இப்பொழுது உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்து விட்டது. நடக்காது என்று முடிவெடுத்து நீ கைவிட்ட விஷயம் நடக்கும் என்ற ஒரு நிலையை இப்பொழுது பெறப்போகின்றது. பிறரால் ஒரு சில விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு கொடுத்திருந்தது. பிறரின் மூலமாகவே இப்பொழுது அது நன்மையை பெறக்கூடிய விஷயமாக மாறப்போகின்றது. பாசம் நிறைந்தவர்கள் அருகில் இருந்தால் வாழ்வு ஒரு புது மலர்ச்சியை பெறும். அப்படிப்பட்ட நபர்கள் உன்னை வந்து சேர்வார்கள். அமைதிதான் உண்மையான செல்வம். அந்த அமைதி இப்பொழுது உனக்கு நிலைத்து நிற்கும். வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய தூண்கள் நல்ல நண்பர்கள். எப்பொழுதும் அவர்கள் நிலையாக இருந்து கை கொடுப்பார்கள். சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த அருள் சந்தர்ப்பங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக தெய்வத்தின் அருளாக மாறி அந்த இறைவனுடைய கருணை இருந்தால் கஷ்டங்கள் எல்லாம் சுபமாக மாறும் என்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உனக்குள் இருக்கக்கூடிய அந்த கலை திறமை வெளிவந்து நீ பிறரால் போற்றக்கூடிய அளவிற்கு புகழ்ச்சியை பெறுவாய். இந்த ஆறு என்கின்ற எண் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது உன்னுடைய அதிர்ஷ்ட எண்ணாக வருங்காலத்தில் கருதப்பட்டால் எல்லா விதமான இன்பங்களையும் நீ சுலபமாக பெறலாம். அழகோடும் பாசத்தோடும் அமைதியோடும் அன்போடும் இனி உன்னுடைய வாழ்க்கை பொருள் வளத்தோடும் ஐஸ்வர்யங்களோடும் சௌபாகியங்களோடும் நல்ல விஷயங்களை எல்லாம் சந்தித்தே தீரும் என்பது என்னுடைய வாக்கு. என் இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும்.
இதையெல்லாம் நீ இனிமேல் எதிர்பார்க்கலாம். சில பேரை சில விஷயங்களை எதிர்பார்ப்பது சார்ந்திருப்பது சரியல்ல என்று சொல்லி இருக்கின்றேன். ஆனால் அந்த சரியில்லாத காலகட்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நிறைவு பெற்றிருப்பதால் தான் இந்த ஆறு நல்ல விஷயங்களை சந்தோஷமான விஷயங்களாக உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது வரவேற்க ஆரம்பித்து விட்டது. இறைவனின் கருணை அதிகமாக இருந்ததால் பல வெற்றி வாய்ப்புகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய ஆற்றல் பல மடங்கு பெருகும். பிறருடைய பரிதாபத்தின் கீழ் இருந்த உன்னுடைய நிலைமை பிறர் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு மாறும். கவலைகள் வறுமைகள் எல்லாம் மொத்தமாக அகன்றுவிடும். பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்த நீ போற்றப்படுவாய். நல்லது நடக்கும்.